கொஞ்சம் இவ்வளவு பேர் வண்டிய கட்டிட்டு போறீங்களே இந்த பக்கத்துல ஏதாவது திருவிழாவா ஐயா இருபது வருஷத்துக்கு முன்னாடி பதினெட்டு பட்டிக்கும் ஒரு தனி மனுஷருக்கு ஒரு பஞ்சாயத்து இருந்தது அது தீர்ப்பாக அந்த பழைய வழக்க இன்னைக்கு விசாரிச்சு தீர்ப்பு சொல்ல போறாங்க அதை தெரிஞ்சுக்கத்தான் பதினெட்டு பட்டி ஜனங்களும் இன்னைக்கு வண்டி கட்டி போல போயிட்டு இருக்கோம் ஆமா அதை தீத்து வைக்க போறது யாரு இது கூட தெரியாதுங்களா பெரிய கவுண்டரோட மகன் சின்ன கவுண்டரு டே விவரமா சொல்லுண்ட சின்ன கவுண்டர் பரம்பரை இருக்குங்களே பால்ல கலந்த சர்க்கரையும் மோர்ல கலந்த உப்பையும் பக்குவமா பிரிக்க தெரிஞ்ச பரம்பரை அதுலயும் சின்ன கவுண்டர் இருக்காருங்களே கடிகாரத்தை பார்க்காமலயே மேலே சுத்தி வர்ற சூரியனையும் விளைஞ்சு வர்ற பயனையும் பார்த்து மணி சொல்றவரு ஐயா இவ்வளவு எதுக்குங்க சித்த உங்களுக்கு நேரம் கிடைச்சதுன்னா அங்க வந்து பாருங்க என்ன போர்ட்டுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை விட ஒரு தனி மனிதனுடைய பஞ்சாயத்துக்கு இவ்வளவு ஜனங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறாங்கன்னா அதை நாம் பார்த்தாகணும் பதினஞ்சு வருஷமா இருந்து கிடந்த இந்த பதினெட்டு பட்டி கிராமத்துக்கும் இன்னைக்கு தான் விடுவி காலம் வரப்போகுது பாருங்க கூட்டத்தை ஆமாமா சின்ன கவுண்டர் வராருன்னா சாதாரண விஷயங்களா ஐயா பதினெட்டு பட்டி கிராமம் கூடி கிடக்குதுன்னா சூடு சோரணை இல்லாம இல்ல எதையும் நல்லபடி பேசி தீர்த்துக்கலாம்னுதா ஆமா ஆமா இன்னைக்கு சக்கர கவுண்டர் தான் அப்பாட்டிக்கு மரியாதை கொடுக்கல கோயில் எடுத்து போட்டினாரோ அன்னைக்கே வெட்டு குத்துனா ஆயிருக்கும்ல எவன்டாவ வெட்டு குத்து பத்தி பேசுறவ எதிரில் நின்று பேச யோகிதில்லாதவங்க எல்லாம் இப்ப எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டீங்களா

வணக்கம் தலைமுறை தலைமுறையா நீங்க குடும்பத்துக்கு கௌரவத்தை இப்ப எனக்கும் கொடுத்திருக்கீங்க பதினெட்டு என் மேல வச்சிருக்கிற மரியாதையும் நம்பிக்கையும் காப்பாத்துவே நீதி நேர்ம தர்மம் தவறாம தீர்ப்பு சொல்லுவேன்னு நான் மண்ணு மேல சத்தியமா சொல்றேன் பார்க்க ஆரம்பிக்கலாம் உங்களுக்கு தெரியாது இல்ல தம்பி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்டிக்கார மாகாளியம்மன் கோயில் கட்டணும்னு சொல்லி உங்க அப்பா தலைமையில கூடி முடிவெடுத்து ஒரு கோவிலையும் கட்டி முடிச்சோம் கோவில் கும்பாபிஷேக தண்ணிக்கு கோவில் கட்டி இருக்கிற இடம் இந்த அம்மாவுக்கு தான் சொந்தம் சொல்லி கும்பாபிஷேகத்தையே தடுப்பத்தி போட்டாரு உங்க மச்சம் கும்பாபிஷேக தண்ணிக்கு சக்கர கவுண்டர் அந்த கோயிலே பூட்டி போட்டு போயிட்டாரு தம்பி ஏன் என்னன்னு கேட்டா சங்கரவாண்டி வாத்தியாரு அந்த நிலத்தை இந்த நரசம்மாவே இருக்கு

கும்பிடுறதுக்குன்னு ஒரு இடம் வேணும் அதுக்கு பேர் தான் கோயில் அதை தூக்கி வச்சு விளையாடுறதுக்கு மனுஷனுக்கு சக்தி கிடையாது அதுல போய் நாம தகராறும் பண்ணக்கூடாது ஊருக்கு சொந்தமான நிலத்தை உங்க நிலமும் சொல்றீங்க அதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்குதா இருக்கு அந்த இடம் இருக்குற முல்லைப்பாறை கிராமத்தைச் சேர்ந்த சுப்பிரமணியன் சங்கரபாண்டி எழுதி கொடுத்த கிரைய பத்திரம் மேற்படி பஞ்சாயத்தில் இருந்து தெற்கே தேவிப்பட்டனம் ஏரிக்கரையை சுற்றி வடக்கே சேத்துமடை ஜமீன் தோட்டம் எல்லை வரை உள்ள ஐந்து வேலை நிலத்தை கோவில் வாடையினர் சுந்தரியம்மாளுக்கு ரூபாய் இருபதாயிரம் ரொக்கத்துக்கு விட்ட வகையில் முழுத்தொகையும் ரொக்கமாகவே பெற்றுக் கொண்டேன் இப்படிக்கு சங்கரபாண்டிய வாத்தியார் என்னன்னு சொல்றீங்க சங்கரபாண்டிய வாத்தியார் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரா ஆமாங்க தம்பி அவரே போட்டிருக்காரு ஏ மகாலிங்கம் இதே கேஸ் நம்ம கோர்ட்டுக்கு வந்துச்சுன்னா ஜட்ஜ்மெண்ட் சொல்ல எவ்வளவு வருஷம் ஆகும் ஒரு பதினஞ்சு வருஷம் போட்டு ஜவ்வளவு பிடித்த மாட்டேங்க என்ன சொன்ன உண்மை தான் சும்மாரியா அப்படின்னா இந்த பஞ்சாயத்துக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு

அதனால இந்த பத்திரம் பொய்யான பத்திரங்கிறது உண்மையாயிருச்சு இது ரெண்டாவது தப்பு இந்த நிலம் நம்ம கோயிலுக்கு தான் சொந்தம் இந்த கோயில் நம்ம பட்டிக்கு சொந்தம்னு தீர்ப்பு சொல்லி உங்ககிட்ட இருந்து நான் விடுதலை வாங்கிக்கிறேன் பல வருஷங்கள் நடத்த வேண்டிய இந்த கேஸை இந்த பையன் எப்படி பதினஞ்சு நிமிஷத்துல தீர்ப்பு சொல்லிட்டான் அவர் உங்களை மாதிரி சம்பளம் வாங்கி வச்சு போட்டு தீர்ப்பு சொல்ல சர்ச்சை இல்லைங்களே படிக்காதவங்களுக்கு எப்பவுமே வெட்டோன்னு தோன்றேன் புறப்படலாங்க என்னடாது வண்டிகளா வேமா வருது ஆமா கூச்சி வண்டி ஆட்டோ தெரியுது வண்டி வடக்கு திருப்பு Gerry! Hei! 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 என்ன சின்ன கவுண்டர் அப்படி பாக்குறீங்க அந்த பஞ்சாயத்துல சரியான தீர்ப்பு சொல்ல முடியாம தூக்கல தொங்கிட்டாரு அப்படி இருக்கும்போது நீங்க சொன்ன தீர்ப்பு தப்பு தான் எடுத்துக்காட்ட அதுக்கு தான் இத்தனை பேர் வந்திருக்கும் எடுத்துக்காட்டு இந்த துண்டு மண்ணில் விழுந்தா சரி கொண்டு போய் மனசு ஒத்துக்காதுல்ல இந்த துண்ட இடுப்புல கட்டினா கோயிலுக்கு அர்த்தம் இந்த துண்ட தோல்ல போட்டனா தீர்ப்பு சொல்ல போறேன்னு அர்த்தம் இந்த துண்டை அப்படி எடுத்து வச்சனா பட்டையை கலப்பர்த்தம் நல்லா சுத்தி பாரு அடுக்களுக்கு போது ஆத்த பாத்தா திட்டி போடும் ஆஹா சுத்தமா வெளுத்து கட்டினமா இருக்கு இருப்பாங்க இது யாருதான் தான் பையன் நம்ம ஆமாய்யா இங்க கூலி யாரும் இல்லையா அப்படிதான் என்னங்க இல்ல இந்த ஊர்ல பொட்டி தூக்க ஆள் இல்லையான்னு கேட்டேன் எத்தனை தருவீங்க பத்து ரூபா தர பத்து ரூபாவா இந்த துண்ட

गिर गया क्या hmm? ह அம்மா, அம்மா?! படிச்சு உங்களி பார்த்திருக்க மாட்டாங் какую யோ, இதான் என விடு, எரக்கியா. தேசனை உடி கைக்கு வருட்டுங்கள் YouTube, அப்பனி எரக்கி வைக்கியுங்கள். படபாவி, மகணே... என்ன சிய்தார் என்றாக ஐயோ...

உன்னை படிக்க வச்ச எங்க அப்பாரு என்ன படிக்க வைக்க நினைக்கல பாத்தியா அதான் இந்த மண்ணோட பண்பாடு முதல்ல நீ அத தெரிஞ்சுக்கணும் நீ என்றானா மட்டுமா என்ப்பா தாவசி இன்னும் எத்தனை நாளைக்கு தான் எம்பட கால் மாட்டிலேயே உட்கார்ந்துருக்கு போற நஞ்சப்பளியம் காளிங்கராய் கவுண்டர் பேத்தி சமைச்ச சம்பந்தத்து காத்துக்கிட்டு இருக்குதாமா உறவு முறை இல்லைனாலும் அந்தஸ்து கௌரவத்துல என்றா எம்பட பாட்டுக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன் ஒரு பதிலையும் காணமா இப்போ எதுக்கு அந்த பேச்செல்லாம் அது நடக்கும்போது நல்லபடியா நடக்கும் இப்போ உனக்கு என்ன குறை வச்சுட்டேன் நானு எனக்கு எந்த குறையும் இல்ல ராசா உனக்குன்னு வசந்த இடத்துல ஒரு பிடிச்சி கட்டி வச்சு பாத்து போடணும்டா இவன் பதினெட்டு பட்டிக்கும் பஞ்சாயத்து பண்றமும் கேக்குற கேள்வியா இது இந்த விவரமே இவனுக்கு தெரியலையே இவனுக்கு கல்யாணத்தை வேற பண்ணி வச்சு என்னவன போறோம்

எகிரி போயிரு எகிரி ஒரு நாள் மாட்டாமியா போப்பற அப்ப வச்சுக்கி உன்னை ஆ